புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த படம் சல்லியர்கள் வந்து எடுத்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து நான் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடணும்னு என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த படத்தை எடுத்து நான் வந்து வெளியீட்டுக்காக முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த படம் வந்து உங்கள் முன்னே பா பார்வையிடுறது. இதை நான் வந்து ஒரு மூணு நாலு முறை வந்து தேட்டர் போட்டு போட்டு கேன்சல் பண்ணியிருக்கேன். அதாவது டேட் போட்டு போட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா சரியான திரையரங்குகள் கிடைக்கலன்றதுனால கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி இப்போ கடைசியாக வந்து இந்த வாரம் வந்து எந்த படங்களும் பெரிய படங்கள் இல்லை, அடுத்த வாரம் ஜனநாயகன் பராசக்தி வருதுன்றதுக்காக இந்த வாரத்தை செலக்ட் பண்ணி இந்த வாரத்தில் இந்த படத்தை கொண்டு வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ கடைசி லாஸ்ட் மினிட்ல என்னன்னா ஒரு வருத்தமான செய்தி, இந்த படம் நாளைக்கு திரையரங்களை கொண்டு வர முடியல. காரணம் என்னன்னா இருபத்தேழு தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இருபத்தேழு ஸ்க்ரீன், அதாவது இருபத்தேழு ஷோ. ஓவரால் தமிழ்நாடு பூரா வந்து இருபத்தேழு ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சின்ன படங்களுக்கு திரையரங்குகள் வந்து கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் கொடுக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு காரணம். அது பர்டிகுலராக பிவிஆரில் வந்து ஒரு ஷோ கூட கொடுக்கல. பிவிஆர் வந்து இந்த மண்ணில் வந்து அவங்க ஒரு கார்பரேட் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்த மண் சார்ந்த ஒரு படம், இதுக்கு வந்து அவங்க வந்து தேட்டர் கொடுக்க மாட்டேன், இது அந்த படம் கொடுக்க மாட்டேன்னு பர்டிகுலராக புறக்கணிக்கிறது ஏன்னு எங்களுக்கு தெரியல, எதனால புறக்கணிக்கிறாங்க. இப்படி ஒரு படம் வேற மாநிலங்களில் அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு, இப்போ கர்நாடகாலே அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு பிவிஆர்ல ஷோ கொடுக்கலன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். பட் நம்மளுடைய பெருந்தன்மையை வந்து இவங்க முட்டாள்தனமாக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் தே நம்ம வந்து இப்போ நான் என்ன முடிவு எடுத்துட்டேன்னா, பரவாயில்ல நீ தேட்டர் கொடுக்க வேணாம், இந்த படம் போய் சேரணும். எங்கள் நோக்கம் வந்து இந்த படம் வந்து வெகு ஜனங்கள்கிட்ட போய் சேரணும், அதுதான் எங்களுடைய நோக்கம். இதில் வந்து இது எனக்கு நான் எடுக்கும்போது தெரியும், இது வியாபார ரீதியாக வந்து எனக்கு பெருசாக கை கொடுக்காதுன்றது எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் இந்த படத்தை வெளியிட்டேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற கட்டாயத்துக்காக நான் பண்ணேன். பட் இப்போ தேட்டர் கொடுக்கலன்னும் போது நான் வருத்தப்படல, பரவாயில்ல உங்களுடைய ஸ்டாண்ட் அதுதானே. ஏன்னா இங்கே இருக்க அமைப்புகள் எப்படி இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம்னு ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் வரும்போது ஒருத்தன் வர்றான், ஒரு கோடி ரெண்டு கோடி தூக்கிட்டு வர்றான். நான் தலைவராக நிற்கிறேன், செயலாளர் நிற்கிறேன், பொருளாளர் நிற்கிறேன். என்னடா கிழிச்சிங்கன்னா ஒன்றும் இது வரைக்கும் பதில் இல்லை. என்ன இது வரைக்கும் என்ன கிழிச்சிங்க, இனி என்ன கிழிக்க போறீங்கன்னா ஒரு பதில் இருக்காது, எவன்டே பதில் இருக்காது. ஆனால் அந்த ஒரு கோடியை தூக்கிட்டு வந்துடுவான், நான் எலெக்ஷன் நிற்கிறேன், நான் தலைவர் நிற்கிறேன், நான் செயலாளர் நிற்கிறேன், பொருளாளர் நிற்கிறேன். சரி வந்து என்ன கிழிக்க போற, இப்போ இது வரைக்கும் தான் என்ன கிழிச்சிருக்க? ஒரு படத்துக்கு தேட்டர் கூட வாங்க முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம், என்ன கிழிச்சிருக்க? இதை விட கொடுமையான விஷயம், இன்னைக்கு காலைல கோயம்புத்தூர்ல ரகலபுரம்னு ஒரு படம் கருணாசன் அடிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த படம். அதுல கருணாசுக்கு வந்து ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குன்றாங்க, கருணாசனை பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்றாங்க. நான் அந்த பணத்தை இந்த படத்தை என் பேர்ல அனௌன்ஸ் பண்ணி மூணு நாலு மாசம் ஆச்சு. அவங்க என்னை கூப்பிட்டு பேசணும்னா பேசியிருக்கலாம். லாஸ்ட்டாக இன்னைக்கு மூணு மணிக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல இருந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அடிக்கிறார், குமார்னு சொல்லி ஒருத்தர் அடிக்கிறார். அடிச்சுட்டு சார் வந்து கருணாஸ் வந்து எனக்கு ஏழரை லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறார். நான் சொன்னேன் கொடுக்க வேண்டியது தான் வாங்கலாம், பட் தப்பு இல்லை, நான் கேட்குறேன். ஆனால் நீங்கள் வந்து அது எப்போ சொல்கிறீங்க? நான் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, நீங்கள் எப்போ நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க? லாஸ்ட் மினிட்ல இன்றைக்கி நான் படம் ரிலீஸ், இந்த வேலையில் பிஸியாக இருப்பேன், நீ இப்போ கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருந்தா நான் பஞ்சாயத்து உட்கார முடியுமா? இது தானே முன்னாடியே வந்து நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். நீ பிரச்சனைனா முன்னாடியே சொல்லணும்ல, சொன்னேன்னா உட்காந்து பேசி செட்டில் பண்ண போகிறோம். லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் படம் நாளைக்கு ரிலீஸ் தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் கூப்பிட்டு உட்கார வைப்பியா நீ அப்படின்னு கேட்கும்போது சரி அதையும் தாண்டி நான் என்ன பண்ணுறேன், சரி இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் கருணாசன்கிட்ட பேசுனேன். கருணாசன்கிட்ட பேசுவோம், கருணாசன் சொல்கிறேன் அந்த பணத்தை கொடுத்துட்டார். ரமேஷ்னு ஒருத்தர் செட்டில் பண்ணி அக்ரிமெண்ட் வாங்கிட்டார், லெட்டர் வாங்கிட்டார். அந்த ரமேஷ் வந்து அவர் இன்னொருத்தர் கொடுக்கல, அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை போல. அதுக்கு அந்த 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 கோயம்புத்தூர் ஏரியாலே தேட்டர் கொடுக்கல. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நாங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறோம், ரிலீஸ் பண்ணால் எங்களுக்கு தொண்ணூறு நாள் பொறுத்து பணம் கொடுக்குறாங்க. ஏன் நீ என்ன கடன் காப்பிடுற, காசு வாங்கிட்டு தானே போடுற, ஒரு வாரத்திலே பணம் கொடுக்க வேண்டியதானே? யார் ஏன் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு நாள் டைம் தேவைப்படுது தேட்டருக்கு? நாங்கள் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணுவோம், நீ வாங்கி தொண்ணூறு நாளைக்கு டோல் டோல் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது இருக்குது, எத்தனை பேருக்கு நீங்கள் டிடிஎஸ் பெண்டிங் வச்சிருக்கீங்க, நீங்கள் கொடுத்துருக்கீங்களா எல்லாருக்கும்? அப்போ நீங்கள் எங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்க வேண்டிய படத்துக்கு இன்னைக்கு வந்து நீ கோயம்புத்தூர்ல தேட்டர் கொடுக்க மாட்டேன், நீ நிப்பாட்டி வைக்கிற. எவ்வளோ அயோக்கியத்தனம் அது? ஒரு படத்தை, ஒரு சின்ன படத்தை வந்து அப்போ அந்த ப்ரொமோஷன் பண்ண காசை யார் கொடுக்குறது? இதுக்கு இந்த அமைப்புகள் என்ன பதில் சொல்லும்? நான் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாமல் இன்னைக்கு திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன்னா நீ செய்யறதுல நியாயம் இருக்குது. நான் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டேன், நீ முன்னாடியே என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். உனக்கு பணம் வரணும்னா என்னை கூப்பிட்டு நீ சொல்லணும், இந்த மாதிரி பணம் கொடுக்கணும்னா நான் அதை பேசி சார்ட் அவுட் பண்ண போகிறேன். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியது, யாரும் ஏமாற்ற வேண்டியது இல்லை. ஆனால் அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல. நீ ஏன் கடைசி நிமிஷத்தில் பஞ்சாயத்து வைக்கிற? அப்போ நீங்கள் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு யாருக்குமே பணம் வரணும்னா உடனே கூட பஞ்சாயத்து வந்து படத்தை நிப்பாட்டுவீங்க. தயாரிப்பாளருக்கு டிடிஎஸ் கொடுக்க மாட்டீங்க, ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டீங்க, எதுவும் கொடுக்க மாட்டீங்க. எங்களுக்கு படம் ஓடின பணத்தை கொடுக்க கூட தொண்ணூறு நாள் எடுத்துப்பீங்க. என்ன அது நியாயம்? அது தேட்டர் கொடுக்க மாட்டீங்க, சின்ன படங்கள்லாம் தேட்டர் கொடுக்க மாட்டீங்க. சின்ன படங்கள் ஓடலைன்னா அப்புறம் எப்படி புதுசு புதுசாக ஆர்டிஸ்ட் வராங்க? பத்து பத்து ஆர்டிஸ்ட் வச்சு நீங்கள் படம் ஓட்டிடுவீங்களா? இப்போ இந்த படத்தில் நடிச்ச இந்த பையன் வந்து புது இயக்குனர், இவன் இவனுக்கான அறிமுகம்ன்றது எப்படி? இந்த படம் ஸ்க்ரீனில் வரும்போது தானே இவன் வெளியே தெரிய முடியும். இவன் இங்கே ஒரு தமிழ் கலைஞன், இவன் இவன் ஒரு சராசரி குடும்பத்திலேருந்து வந்த ஒரு இயக்குனர். இவன் இவன் எப்படி இவனை தன்னை அடையாள அடையாளப்படுத்திக்க முடியும்? இந்த படத்தில் நடிச்ச அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் போட்டு பிரபலமான பொண்ணு, அந்த சத்யாதேவின்ற பொண்ணு. அந்த பொண்ணு இந்த படத்தில் நல்லா நடிச்சு நீங்கள் பார்த்துக்க. இந்த படம் நான் உங்களுக்கு போட்டது காரணமே இது தவறான படம் இல்லை, இது இந்த படத்துக்கு தேட்டர் கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாத படம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை ஒத்துக்கிட்டு நான் போயிடுவேன். இதுக்கு ஒரு ஸ்கிரீன் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தகுதி இல்லாத படமா அந்த படம்? என் என்ன அடிப்படையில் நீங்கள் வந்து நீங்கள் தேட்டர் பிடிக்கிறீங்க? இந்த வாரம் அப்படி நீங்கள் புக் மைஸை ஓப்பன் பண்ணி பாருங்க, நீங்கள் பத்திரிகையாளர்களே நீங்கள் பாருங்க, அப்படி என்ன எல்லா படமும் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு? எத்தனை சொல்ல எல்லா படமும் எல்லா படமும் போயிட்டு ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அப்போ நீ திட்டமிட்டு நீ இந்த படத்தை போடக்கூடாதுன்னு நீ நிராகரிக்கிற. அதுக்கான காரணம் எங்களுக்கு தெரியல. என்னன்னா எங்களுடைய பெருந்தன்மையை வந்து நீ எங்களை முட்டாப்பேல் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையாக போறாங்கன்னு நினைச்சு முட்டாப்பேல் ஆக்குறீங்க. இது ரொம்ப தப்பான ஒரு காரணமாக இருக்குது. நான் ஆனால் இதே படத்தை நாளைக்கு காலையில் நான் ஓடிடியில் ப்ரீமியர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இந்த படம் போய் சேரணும், அவ்வளோதான். நீ தேட்டரில் ரிலீஸ் பண்ண வேண்டாம், நான் ஓடிடியில் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து இந்த அசோசியேஷன் பதில் சொல்லி ஆகணும். தயாரிப்பாளர் சங்கம் நீங்கள் முதுகெலும்பு இல்லாத சங்கங்களை வச்சுக்கிட்டு இவனுங்க அப்பப்போ வந்து நான் தலைவராக வரேன், நீ செயலாளராக வரேன்னு வந்துட்டு ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்க வேண்டிய காசை நீ கேட்டு வாங்குறான் அந்த அசோசியேஷனில். அவனுக்கு அந்த கட்ஸ் இருக்கு, உட்கார அவன் அவன் தலைவர்.
உட்காந்து உறுப்பினருக்கு வாங்க முடியும். நீங்கள் என்ன அப்படி வாங்கி கொடுத்துட்டீங்க இது வரைக்கும்? தயாரிப்பாளர் சங்கத்தில் எவனுக்கு நீதி கிடைச்சிருக்கு? எந்த தயாரிப்பாளர் நீங்கள் வாழ வச்சிருக்கீங்க? எதுக்கு ஏன் பணத்தை தூக்கிட்டு வரீங்க இங்கே ஓட்டு கேட்டு? ஒரு கோடி ரெண்டு கோடி தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்டு வந்து எவனை ஏமாத்துறீங்க? எவனை வாழ வச்சிருக்கீங்க நீங்கள்? எதுக்காக எலெக்ஷனுக்கு வரீங்க? ப பல சங்கங்கள் இதில், இங்கே ஒரு சங்கம், அங்கே ஒரு நடக்கிற சங்கம், நடக்காத சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், ஆயிரம் சங்கங்கள். சங்கங்கள் இருந்தால் என்ன கிழிக்கிறீங்க நீங்கள்? உங்களால் ஒரு சின்ன படத்தை கூட ஸ்க்ரீன் வாங்க முடியல, என்ன கிழிக்கிறீங்க நீங்கள்? எதுக்கு தாங்க நீங்கள் சொல்லுவீங்க சங்கத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் சங்கம் வந்து நாங்கள் படம் எடுத்து கொடுக்குறோம், நாங்கள் வந்திருக்கோம் படம் தேட்டர், அப்புறம் என்னத்துக்கு தான் இந்த சங்கம்? எதுக்கு எதுக்கே வச்சிருக்கீங்க? ரொம்ப அயோக்கியத்தனமாக இருக்குது. ஸோ இதை நான் இந்த இந்த ப்ரெஸ்ஸோ போட்டது காரணமே இந்த மீடியாவுக்கு நான் அந்த படத்தை காட்டுறேன்னா, இது அப்படி இல்லாத தகுதி இல்லாத படமாக நீங்கள் மீடியாக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ப்ரெஸ்ஸோ போட்டேன். இது வந்து பிவிஆருக்கும் சரி, இந்த ஒட்டுமொத்த திரையரங்குகளுக்கும் சரி, என்னோட வன்மையான கண்டனங்களை சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து சாதாரணமாக நினச்சி கடந்து போகலான்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இவங்களோட வயித்தெரிச்சல் இருக்குல்ல, இப்போ இவரோட வயித்தெரிச்சல் அந்த பொண்ணு படத்தில் நடிச்ச பொண்ணோட உங்கள் குடும்பமாக காலி பண்ணணும். இவங்களுடைய பாவம் வந்து உங்களை குடும்பத்தை கருவ இருக்கு உங்களை. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து தொடர்ந்து கில் பண்ணிருக்கீங்க. சின்ன படங்களே வராதுன்னு சொல்லுங்க. ஏன் நீங்கள் சின்ன படங்களே போட மாட்டேன்னா ஏன் எடுக்க போறானுங்க? சின்ன படங்கள் நாங்கள் தேட்டர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, ஏன் எடுக்க போறான்? சின்ன படம் எடுக்க போறான்? எடுக்க பெரிய படங்களுக்கு மட்டும் நீங்கள் தேட்டர் வச்சு ஓட்டுங்க. வருஷத்துக்கு பன்னெண்டு படம் வரும், பன்னெண்டு படம் வச்சு ஓட்டு ஓட்டு நீ தேட்டர் ரன் பண்ணி பார்க்கலாம். பிவிஆர் வந்து வடநாட்டிலேருந்து இங்கே வந்து படம் பண்ணிட்டு நீங்கள் எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன். நீங்கள் நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன் வச்சிருக்க ஒரு ஸ்க்ரீன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்க்ரீன் கொடுக்கல பிவிஆர்ல. சென்னையில் ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கல பிவிஆர்ல. நீங்கள் ஏன்டா எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து தொழில் பண்ணுறீங்க, எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன அயோக்கியத்தனம் இது? இதை கேட்காத அமைப்புகள் எதுக்கு இங்கே இருக்குது இந்த நாட்டில்? எதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்த சங்கங்கள் இருந்து என்ன பண்ண போகுது? இதை பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஷோ போட்டது. வந்திருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
சார், தொடர்ந்து இருட்டடி படத்துன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்லை அப்படி அதாவது எனக்கு வணங்கான்லே இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தது. நான் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணல. நான் அது பதிவு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். நான் அதுலேயும் இதே பண்ணானுங்க. அதுலேயும் இந்த வேலையை என்ன பண்ணாங்கன்னா, ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு, ரிலீஸ் அன்னைக்கு ஈவினிங் உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க. எனக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனைலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை பஞ்சாயத்து பண்ணுவானுங்க. என்னப்பா
சிம்பு படம்னா அதே சிம்பு படம் கூட அதே மாதிரி நடந்துச்சு கேள்வி.
எல்லாத்துலேயுமே அதாவது இவங்க இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்றானுங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது நீ என்ன சொல்றேன்னா, ஒருத்தன் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அதை நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு கூப்பிட்டு பேச ஈஸியாக ஆர்டர் விடுவாங்களா? அதுல ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு, ரிலீஸ் அன்னைக்கு உட்கார வச்சு கழுத்து இருக்கிறது, மற்ற வேலையை பார்க்கறதே இல்லையா? அப்போ நீங்கள் உங்கள் அதிகாரத்தை காட்டுறீங்க. எவ்வளோ நாளைக்கு காட்டுவீங்க? உங்கள் ஆட்டம் எவ்வளோ நாளைக்கு போகும்? ஏண்டா என்ன நாங்களாம் அப்படியே போயிடுவோமா? காலம் மாறாதான் என்ன இப்படியே உங்கள் காலம் போயிடும். இது ரொம்ப தப்பாக இருக்குது.
உங்களோட முடிவு வந்து இப்போ தேட்டர் ரிலீஸ் வருமா இல்லை ஓடிடி வருமா சார்?
இல்லை நான் நாளைக்கு காலைல ப்ரீமியர் பண்ணுறேன், ஓடிடியில் நாளைக்கு காலைல ப்ரீமியர் பண்ணுறேன். இது இது சேர வேண்டிய மக்களை போய் சேரும். நீங்கள்
சங்க சங்க உறுப்பினர்கள் பிவிஆர் யாரும் பேசலையா சார் கவுன்சில்?
சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து.
சார் பே யார் சார் இங்கே சங்கத்தில் இருக்காங்க? எவன் சார் பேசுவான்? ஒரு சங்கத்தில் புக் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் புக்கை அடி அடிக்கிறதுக்கு தான் அந்த சங்கம் இருக்குது. நான் அந்த சங்கத்தில் பொறுப்பில் தான் இருந்தேன். ஒன்றும் கிளிக்கலைன்றனால வெளியே வந்தேன். எதுவும் கிளிக்க மாட்டாங்க, வெறும் புக் அடிச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் பத்திரிகையாளர் இருக்கீங்களா புக் அடிக்கிறதுக்கு? அதுக்கு ஒரு சங்கம், அங்கே ஒரு சங்கம் இருக்குது. வருஷம் வருஷம் எலெக்ஷனில் காசு கொண்டு வரான். ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி கொண்டு வரான். கொண்டு வந்து எலெக்ஷன் அடிக்கிறான். நின்று என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. எதுக்கு செலவு பண்ணுறாங்க? எதுக்கு செலவு பண்ணி எலெக்ஷன் நிற்கிறானுங்க?
ஏன்னா உ- உறுப்பினர்ல காசு வாங்குறதுக்கு உன்ட்ட காசு வாங்குறது காசு கொடுக்குறா உன்ட்ட கேட்டாங்களா காசு? நீ என்ன கிழிச்ச? நீ சொல்லு. இப்போ கூட இந்த எலெக்ஷன் கூட நீ சொல்லு, என்ன கிழிக்க போறேன்னு சொல்லு. நீ பாக்குறேங்கம்மா, என்ன நான் கிழிக்க போறேன்னு சொல்லு.
நலிந்த பத்து நலி நலிந்த தயாரிப்பாளர்கள் அதான் பண்றேன்னு சொல்றாங்க சார்.
என்ன நலிந்த தயாரிப்பு கிழிச்சாங்க சொல்ல சொல்லுங்க.
அதான் அவங்க தான் சொல்றாங்க.
எவனா என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க. நலிந்த தயாரிப்பு என்ன கிழிச்சிருக்கானுங்க? இந்த அஞ்சு வருஷத்துல என்ன கிழிச்சாங்க நலிந்த தயாரிப்பாளர்? ஒரு மானியம் வாங்கி கொடுக்க முடிச்சா அவங்களால? என்ன பண்ணானுங்க நலிந்த தயாரிப்பாளர்கள்? படங்களுக்கு தேட்டர் வாங்கி கொடுக்க முடிச்சா?
அது எதுவுமே பண்றது கிடையாது.
எதுவுமே பண்றது கிடையாது. கையெழுத்து போட கூட இங்க ஆள் இருக்க மாட்டாங்க. சங்கத்துல இவங்க பொறுப்புக்கு வந்து பொறுப்புக்கு வந்துருக்கு. எதுக்குன்னா கௌரவ பதவியா போய் நீங்க ஒரு சிஎம் பார்க்க போறோம்னா நாங்க தலைவர் வர்றோம் அப்படின்னு ஒரு அடையாளத்துக்காக.
சுரேஷ் காமாட்சி சல்லியர்கள் படம் அவங்க படம்ன்றதுனால இவ்வளோ காட்டா கத்தினுக்கிறாரா? இவ்வளோ நாள் நிறைய படம்
அது அப்படி அப்படி இல்ல, அப்படி
இல்லை இல்லை ஒரே ஒரு ஒரே
பிவிஆர்ல போடலை.
அப்படி அப்படி
ஒரு
பிவிஆர்ல
நினைக்கிறதுனாலதான் நீங்க
இல்லை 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 இல்லை
எந்த படம் போடாம இருந்தது. அன்னைக்கு எங்க போனார் சுரேஷ் காமாட்சி? கேட்கவே இல்லை.
ஏன் படம் வரும்போது தானே பேச முடியும்
தான் படம் வரும் அப்போ
இல்லை
தம்பி.
உங்களுக்கான இதை தான் நீங்க கேட்குறீங்க.
ஒரே ஒரு ஒரே ஒரு இல்லை சகோதரா, நான்
நீங்க எப்பயும் போல எல்லாருக்குமா கேட்டிருந்தீங்கன்னா அத்தனை பேரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு
சகோதரா
தம்பி இல்ல, நான்
கொடுத்துருப்பாங்கல்ல.
இல்லை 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 இதை இதை நான் சொல்லிடுறேன்.
பதில் சொல்றேனே தம்பி. எல்லாருக்கும் படம் நடக்கும் போது நீ வந்து அவங்க என்கிட்ட சொன்ன எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கேட்பேன், கண்டிப்பா நான் கேட்பேன். எனக்கு தெரியாது, நான் பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்கேன். நீ இது எனக்கான பிரச்சனை நினைச்சேன்னா நாளைக்கு உனக்கும் வரும்.
நான் பிவிஆர் கண்டிக்கிறது சுரேஷ் காமாட்சி ஒருத்தரா போய் கண்டிச்சா எப்படி கண்டிக்க முடியும்?
ஏன் அது அது கண்டி கண்டிக்கிற தம்பி. இப்ப நான் கண்டிக்கிறேன்னு வச்சுக்கேன், நான் கண்டிக்கிறேன்னா என்ன நினைப்பீங்க? இங்க எல்லாம் என்னன்னா, நான் பிவிஆர் எதிர்த்து பேசணும்னா பிவிஆர் வந்து நாளைக்கு எனக்கு தேட்டர் கொடுக்க மாட்டான், என்ன இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நினைச்சிட்டு பயந்துட்டு பேசுறல. யாரும் பேசுறதுக்கு பயப்படுறது?
இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்? இப்போ இந்த படத்தில் நான் என்ன நான் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா? இல்லை இந்த படத்தில் நான் வேற ஏதாவது கலைஞனாக பங்கெடுத்திருக்கேனா? நீங்கள் இதை அவர் சுரேஷ் சொன்ன உடனே நெஞ்சில் வெடிச்சு போயிடுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படத்தோட ப்ரொஜெக்ஷன் பார்த்தேன். கருணாசும் கிட்டும் அழைச்சி அப்போவே படம் பார்த்த எல்லாருமே கலங்கினாங்க. இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே இப்போ இங்கே வந்து பார்த்துட்டு வந்து ரெண்டு பேருக்கு இயக்குனருக்கும் சுரேஷ் காமாட்சிக்கும் கை கொடுத்து இன்னைக்கு ராத்திரி எப்படி தூங்க போகிறோம்னு தெரிலன்னாங்க. இந்த நிலைமை அவங்களுக்கு தெரியல. இதே நிலைமை தான் அவங்களுக்கும். இன்னைக்கு ராத்திரி அவங்க எப்படி தூங்க போகிறாங்கன்னு தெரிலங்கிறது தான். நீங்கள் இது இந்த படைப்பு என்ன பேசுது? தமிழ் ஈழத்தினுடைய ஒரு வீரம் செறிந்த ஒரு கருணையான, நீங்கள் வந்து எந்த எந்த இனத்திலையும் இப்படி இருக்காது. போர்க்களத்தில் வந்து எதிரிக்கு கருணை காட்டுறது இருக்குல்ல, எந்த இலக்கியத்திலையும் இல்லை, எந்த இனத்திலையும் இல்லை. அது தமிழீழத்தில் மட்டும்தான் நடந்திருக்கு. பகைவர்க்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம நம்ம மரபு மரபு சார்ந்த தமிழினத்தினுடைய மரபு அதுதான் இது. நீங்க அவன் நம்மளை அடிக்கிறான், ரத்தம் ஆறா ஓடுது போர்க்களத்துல, அவன் விழுறான், அவன் உயிரை காப்பாத்துறதுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுக்குறான். எங்க நடந்திருக்கும் அப்படி ஒரு விஷயத்த சொன்ன ஒரு படைப்பு இன்னைக்கு வந்து படம் எடுத்தவன்லாம் ரத்தம் போய் செத்து சமாதி ஆகிற ஒரு நிலை தமிழ் மண்ணிலே இருக்குன்னா, தமிழ் இனத்தை பத்தின ஒரு கதையை எடுத்து இன்னைக்கு இப்படி ஒரு நிலை இருக்குன்னா எதுக்கு அரசாங்கம் எதுக்கு வரி வாங்குது? இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத அரசா இந்த அரசு? இந்த சினிமாவுடைய நிலை தெரியாத சங்கங்கள் இருக்காங்க. எதுக்கு இயக்குனர் சங்கம் இருக்கு? இயக்குனர் சங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. எதுக்கு தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு இல்ல மூணு இருக்கு கில்டு வரைக்கும், அப்படிதானே?
நாலு அஞ்சு ஆறு சங்கம் இருக்கு சார்.
நடப்பு சங்கம் ஆறு சங்கம் இருக்கு. எதுக்கு நாக்கு வழிக்கவா? எல்லாரும் எங்க சகோதரர்கள் தான் தயாரிப்பாளர்கள், அதுல இருக்கிற உறுப்பினர்கள் தான். ஆனா நாங்க பெரிய நடிகன் படத்தை தான் காப்பாற்றுவோம், பெரிய தயாரிப்பாளருக்கு தான் நாங்க வந்து பாதுகாப்பு கொடுப்போம்னா அதுக்கு நீங்க தேவையில்லை. எந்த புள்ள சபல புள்ளையா இருக்கோ அந்த புள்ளைய பாதுகாக்கிற தாயும் தகப்பனுக்கும் தான் பெருமை, மரியாதை. அதுதான் தாய்மை, அதுதான் கருணை. நீங்க வந்து சரி, இப்ப இவர் சொன்னாரு எந்த படத்துக்கு பாருங்க புக் my ஷோலன்னு. இன்னைக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு? எந்த பெரிய நடிகனுடைய படமும் ஓடலன்னு வரிசைப்படுத்தினாரா? அப்ப பெரிய நடிகன் படத்தை ஓடிடியில வாங்கி நூறு கோடி இருநூறு கோடி நஷ்டப்படுற ஓடிடி தளம், பெரிய நடிகனுடைய படத்துக்கு தேட்டருக்கு தேட்டருக்கார தேட்டருக்காரங்க பணம் கொடுத்து அல்லது அதுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அல்ல அதுக்குன்னு ஒரு கோஷ்டி வந்து வாங்கி நீங்க நூற்றுக்கணக்கான கோடி நஷ்டம் அடையும் போது இப்படி ஒரு அற்புதமான விஷயத்த, ஒரு வாழ்வியலை, ஒரு புரட்சிகரமான நடந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவத்தை சொல்லி இன்னைக்கு எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் தேட்டர் இல்லை, அதுவும் தமிழர் அல்லாத கூட்டங்கள் இங்கே வந்து நாங்கள் பூட்டு வேணாலும் போட்டு வைப்போம், உங்களுக்கு ஒரு ஷோ கூட கொடுக்க மாட்டேன்னா இந்த சங்கங்கள் தான் முதல்ல இங்க இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியது. இந்த அரசாங்கம் தான் கருணையற்று நடக்குது. நீங்க எல்லா தேட்டரும் நீங்களே வச்சுக்கோங்க, உங்க படங்கள் வருதுன்னா இப்ப பராசக்திக்கு என்ன நடக்க போகுது, ஜனநாயகனுக்கு என்ன நடக்க போகுது? ஆனால் இந்த இந்த மண்ணில் கலையை சொல்லி உயிரூட்டி உணர்வை கொண்டுட்டு போற படைப்புகளுக்கு இடம் இல்லை. ஆனா உங்க போட்டி போட்டுக்கிட்டு எங்களை மறுபடியும் மறுபடியும் குழி தோண்டி புதைக்கிற படங்களுக்கு நீங்க கூட நிற்பீங்கன்னா அப்ப இதை யார் கேட்கறது?
சார் இதுல ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நல்ல படங்கள் வருது சார், சிறிய படங்கள் நல்ல படங்கள் வருது, தியேட்டர் சில தியேட்டர்கள் கொடுக்குறாங்க. ஆனா மக்கள் வர மாட்டேங்குது. காரணம் என்ன, அந்த மக்களுக்கு போய் சேர்ற அளவுக்கான எது
ஐயா, உங்களுக்கு தேட்டர் எப்படி தெரியுமா தராங்க? ஒரு படத்தை ஓடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டா அதிகார வர்க்கமா இருந்தாலும் சரி அல்லது இந்த மாதிரி நிறுவனங்களா இருந்தாலும் சரி, காலையில பத்து மணி ஷோ தராயா, எவன் இப்படிப்பட்ட படத்துக்கு வருவான்?
நான் என்ன சொல்றேன், ஓட
நைட்டு பத்து மணிக்கு ஷோ தராயா, எவன் வருவான்?
ஓடவே இல்லைன்னா கூட சரிண்ணே. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க களத்து நீங்க களத்துல ஓட விடுங்க முதல்ல.
நீங்க மூணு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷோக்கும் கொடுங்க.
ஓடுது ஓடலன்னு மக்கள் தீர்மானிக்கட்டேன். ஒரு ஷோ கூட ஓடலைன்னா தூக்கியா கொடுக்கவே மாட்டேன்னு. ஏன்னா இதுதான் கொடுத்துருக்காங்கண்ணே. இருபத்தேழு ஸ்க்ரீன் ஒரு படத்துக்கு எப்படி போடுவீங்க? டோட்டலாக இருபத்தேழு ஷோண்ணே ஒரு நாளைக்கு. இது கட்டுற கியூப் காசு கூட, அந்த கியூப் காசு எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? கியூபுக்கு நான் கட்டுறேன், அந்த காசு எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? தேட்டருக்கு தான் போகுது. அது காலகாலமாக நடக்குது. இதை கேட்கறதுக்கு இந்த சங்கங்கள்ல
சார் அந்த கியூபுக்கே வந்து சிசிஐல வந்து கிளியரா ஒரு இதுவே சொல்லியிருக்காங்க சார், கைட்லைனு.
சார் எல்லாமே இருக்கு.
ஏன்னா தியேட்டர் வசூல் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா அதை மீறி வசூல் பண்ண உங்க ச- சங்கங்களும் சரி, இண்டிபெண்டன்ட் ப்ரொடியூசர்ஸ் யாருமே போய் ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே
அதுதான் இப்ப கேட்கறது.
மத்த மாநிலத்துல இல்ல இல்ல மத்த மாநிலத்துல கியூப் காசு இல்ல,
ஆனா இது யாரு கேட்கணும்?
கிடையாது sir.
ஆ, மற்ற இதில் இல்லை, மற்ற மற்ற
சிசிஐ காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவே சொல்லியிருக்கு
எங்கேயுமே இல்ல, தமிழ்நாட்டுல தான்.
எதுலையுமே கிடையாது.
சார். அது ஒரு இதுவே ஆர்டரே போட்டிருக்காங்க சார்.
நீங்கள் ப்ரொடியூசர் எங்கே வேணாலும் எங்கே போய் எந்த தேட்டரில் கொடுத்தா.
இல்ல இப்ப அதையெல்லாம் கேட்கறது. இப்ப நீங்க நம்ம காசு உங்களுக்கு தான் போகுது.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதுவே போட்டிருக்காங்க.
நீங்க சுரேஷ் சார்,
அது இந்த பிவிஆர்ல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லா படத்துக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சார். நம்ம தமிழ் தலைமுறை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட்டின் போடுவாங்க.
சுரேஷ்
நீங்கள் த பிவிஆர் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட். உனக்கு என்ன கொலை, இங்கே தானே பிஸ்னஸ் பண்ணுற நீ, ஒரு கார்பரேட்டு, நீ தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுற, இந்த மண் சார்ந்த படங்களுக்கு நீ தேட்டர் கொடுக்க மாட்டா, வேறு யாருக்கிட்ட கொடுப்ப நீ? இதே இதை நீ வந்து நீ கர்நாடகாவில் ஒரு படத்தை எடுத்து நீ அப்படி கொடுத்து கொடுத்து பாரு, நீ நீ நிப்பாட்டி பாரு, நீ கர்நாடகாவில் ஒரு படத்தை விட்டுருவியா நீ? தேட்டர் நடத்திடுவியா நீ? அப்போ எங்களோட பெருந்தன்மை தானே. அப்போ நீங்கள் நாங்கள் ஏதாவது சொன்னோம்னா நீங்கள் சொல்கிறீங்க இனத்தை இனத்தை இது பேசுகிறாங்க இது ஏன் என் மண்ணில் எனக்கு நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா வேற எங்கேயும் போய் பண்ணுறது? நான் பக்கத்து மாநிலத்தில் பண்ண முடியுமா?
சார், சார் உங்க தயாரிப்பாளர் சங்கமே சார், சுரேஷ் சார், தயாரிப்பாளர் சங்கமே லைக்கான் போன்ற நிறுவனத்தை உள்ளதானே விட்டுருக்கீங்க.
இல்லை வெளிநாட்டில் போய் பண்ண முடியுமா?
அப்பயே வாய் திறக்கலையே. அந்த நிறுவனம் கூப்பிடும்போது போய் எல்லாருமே உட்காடுறாங்களே.
எந்த லைக்கா எந்த லைக்கா நிறுவனம் லைக்கா நிறுவனம் எங்கே தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு? நீங்கள் என்ன சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்க? எதை லைக்கா?
ஏன் சார், லைக்கான்றது வரும்போதே எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆமாம்
அது வந்து இலங்கை இதோட இதுன்னு சொல்லிட்டு அப்பயே அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கல. அவன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கேக்குறாங்க.
சார், நான் சார் யார் இங்கே வந்து ஒருத்த ஒரு ஒரு கம்பெனி பிரைவேட்லேருந்து வெளியே வருதுன்னா அதை யாரும் நம்ம தடுக்க முடியாது சார். அவங்க தொழில் செய்யற உரிமையை நம்ம யாரும் தடுக்க முடியாது.
பிவிஆர்ன்றதும் ஒரு வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு
வர்றாங்க, நீ எனக்கு இந்த மண்ணில் நீ பிஸ்னஸ் பண்ற, எனக்கான வாய்ப்பை கொடுன்ற. நீ வந்து நீ என்ன நீ நினைக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணணுன்றதுக்கு வந்து நீ வந்து கவர்மெண்ட் கிடையாது. நீ ஒரு நீ நீ ரிலீஸ் பண்ண ஓடலைன்னா தூக்கு, நான் மறுக்கலையே. நீ ஓடலைன்னா தூக்கு, உனக்கு உனக்கு லாபம் இல்லையா தூக்கு, தப்பு இல்லை. தேட்டரே கொடுக்க மாட்டேன்றது என்ன அராஜகம் அது?
பிவிஆர்ல இவங்க தான் உள்ள வரணும்னு ஒரு கேட்டகரியே வச்சிருக்காங்க சார். அங்க டிக்கெட் வாங்கிட்டு நிறைய பேர் கூட உள்ள போக முடியல சார். சாதாரண ரோகிணி தேட்டர்லயே உள்ள போனவங்க டிக்கெட் வாங்கிட்டு வெளியில கூட்டு வந்து விட்டாங்க சார் ரோகிணி தேட்டர்லயே.
இது இது யாரு கேட்கணும்?
இது உங்க சங்கத்துல தான் கேட்கணும்.
அதுதான் சொல்றேன்,
திரைப்படம் எடுக்கிறது மக்களுக்காக, ஏன்டா அவனை விட மாட்டீங்கன்னு நீங்க கேளுங்க. ஏன் இவ்வளவு சங்கம் வச்சுன்னு கேளுங்க
ஏன் மக்கள் கேட்கணும்? அரசாங்கம் தெரியாதா?
சார். நீங்க ஒட்டு மொத்தமா அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கணும்ல சார்.
ஆமா, ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? எல்லாரும் பார்க்கணுன்றது அரசாங்கம் தெரியாதா? ஒட்டுமொத்தமா எனக்கு கோரிக்கை வைக்க வேண்டியது அரசாங்கம் தெரியாதா? சி லைசன்ஸ் கொடுக்குறது யாரு? தேட்டர் லைசன்ஸ் கொடுக்குறது யாரு? நாங்களா ப்ரொடியூசரா கொடுக்குறோம்? மக்களுக்கான திரையரங்கு அவங்க தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தெரியாதா அது? மக்கள் எல்லா மக்களும் படம் பார்க்கணும்னா
தமிழ் திரைப்பட தயா தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நீங்கள் ஒரு வழக்கு தொடுத்தீங்கன்னா அது அரசாங்க பார்வைக்கு போகும்ல சார்.
இந்த சங்கங்கள் இனிமேல், அதாவது எலெக்ஷன்லாம் விட்டுட்டு இனிமேலாம் அவங்க திருந்தி வந்து மொத்தமாக நிக்கலன்னு வச்சுக்கலாம். என்னைக்கு சுரேஷ் காமாட்சிக்கு வர நிலைமை நாளைக்கு அவனுக்கு வரும். ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி நாசமாக போயிடும், அழிஞ்சு போயிடும்.
பிவிஆர்
நான் இப்போ அழிஞ்சிருச்சு. இவன் இவன் எனக்கு வந்து இன்னைக்கு எனக்கான இப்போ தம்பி சொன்ன மாதிரி எனக்கான பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனைனால பேசுறீங்கன்னு என் பிரச்சனை வரும்போதே நான் பேச முடியும். அப்படி நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கும், அவங்க பேசாம இருக்கலாம். என் பிரச்சனை வரும்போது நான் பேசுறேன். நானும் என்னன்னா, நீ என்னை திரும்ப தேட்டர் கூடலாம் நான் கேட்கல, நான் பரவாயில்ல போனாலும் பரவாயில்ல, நான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டு போறேன்ட்டு முடிவு வந்துட்டேன்
சுரேஷ் எக்ஸாக்டாக பிவிஆர் உங்களுக்கு திரையரங்கம் கொடுக்கலன்னா நீங்கள் அவங்க மேலே வழக்கு தொடுக்கலாமே. இது எங்களுக்கு இப்போ த திரையரங்கம் நாங்கள் தர முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா.
சார். இப்போ இப்போ நான் எதுவும் சொல்றேன், இது ஈவினிங்ல இப்போ தெரிஞ்சது சார். இனிமே தான் இப்போ என்ன ஸ்டெப் இப்போ எப்படி இப்படியே கடந்து போயிட மாட்டோம்ல. இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் நான் சும்மா விட போறது இல்லை. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் பண்ண பெரிய அயோக்கியத்தனம். அந்த சங்கத்தை வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், நான் சும்மா விட போறது இல்லை கோயம்புத்தூர் அசோசியேஷன். உனக்கு பணம் கொடுக்கணும்னா நீ முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நான் என்ன திடீர்னு இப்போ இன்னைக்கு காலைல அனௌன்ஸ் பண்ணி மத்தியானம் ரிலீஸ் பண்றேன்? நான் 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 புது ப்ரொடியூசரா? நீ என்கிட்ட நீ நீ பேசி என்கிட்ட வாங்கிடலாம்ல. நான் ரெகுலர் ரெகுலர் ப்ரொடியூசர் தானே. நீ எப்படி நீ படத்தை தேட்டர் கொடுக்க மாட்டேன்னு நிப்பாட்டுவ? நீ உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குறது? நீங்க நீங்க அவ்வளோ பெரிய ஆட்களா? நீங்க மரியாதை கொடுக்குறோம்னா அந்த மரியாதை, அதாவது சங்கத்தில் இருக்காங்கன்னு ஒரு மரியாதை கொடுக்குறோம், அந்த மரியாதை இவங்க காப்பாத்தலன்னா அது அடுத்த லெவலுக்கு நம்ம வேற மாதிரி கொண்டு போக வேண்டியிருக்கும். என்ன பண்ணுவ நீ? என்னை தொழில் பண்ண விடாம நீ தடுத்துருவியா? நீ உன்னால என்ன பண்ண முடியும்?
இப்போ நீங்கள் சிஎம் பார்வைக்கு இதை கொண்டு போவீங்களா அந்த இந்த விஷயத்தை?
சிஎம் பார்வைக்கு நீங்க கொண்டு போகணும். நீங்க மீடியா அதுக்கு தான் நிக்கிறான். சிஎம் பார்வைக்கு இதெல்லாம் போய் சிஎம் போய் இது ஒரு பஞ்சாயத்துன்னு போய் உட்காந்துட்டு இருக்க முடியாது. எனக்கு தேட்டர் கொடுக்கலன்றது சொல்றதா இப்ப சிஎம் பஞ்சாயத்து? அவங்களுக்கு அரசுல ஆயிரம் வேற இருக்கும். நம்ம கருத்தை சொல்றோம், அது போய் சேரட்டா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். இப்போ எனக்கு தேட்டர் கிடைக்கலன்றது நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குமோ, எனக்கு தேட்டர் கிடைக்கலங்கன்னு போய் நிக்க முடியாதுல்ல. நானு என் பிரச்சனையை நான் பேசுறேன். என் பிரச்சனைன்றதை விட இவரோட பிரச்சனை எனக்கு ஒன்றும் கிடையாது. இந்த படத்துல இது இவரோட பிரச்சனை. இவன் ஒரு இயக்குனரா ரெண்டு படம் எடுத்தவன், இந்த படம் கொண்டு போய் சேரணும்னு இவன் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பான். நீங்க படம் பார்த்தீங்களா? இந்த படம் ஒரு தகுதி இல்லாத படமா?
நல்ல படம், நல்ல படம்.
நல்ல படம் சார்.
ஆ அப்புறம் அந்த அந்த படத்துக்கு அப்போ அவனுக்கான அங்கீகாரம் எப்படி கிடைக்கும்? புதுசா அப்புறம் எப்படி உருவாவாங்க? நீ புது ஆளுகளுக்கு யாருக்குமே தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா புதுசா அப்புறம் எப்படி ஆள் வருவாங்க?
இப்போ தியேட்டர்காரங்களை யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறது?
தேட்டருக்காரங்களை யாரு கண்ட்ரோல் பண்ணா அவங்க தேட்டர் அசோசியேஷன்லாம் கேட்கணும்.
இப்போ நீங்கள் உங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து பேசுங்க.
Sir sir Suresh sir Suresh sir, இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு ச கஷ்டம் சொல்லிட்டீங்க சார். இதுக்கு முன்னாடி வரணுங்களும் எல்லாரும் வரிசையாக நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சின்ன படங்களுக்கு தேட்டர் கடையில் காலைல கொடுக்குறாங்க, சாயங்காலம் இப்போ சாரோட சார் படத்துக்கே அப்படி வந்தது. அப்படிங்கும்போது இதை வந்து கவனிப்பு, இது கவனம் சங்கத்துக்கு போய் அதை கவனம் செலுத்த வேணும்.
ஆனா இது ஆனா இது இது நான் இது இது திருப்பூர் சுப்பிரமணியன் திருப்பூர் திருப்பூர் சுப்பிரமணியன் ஒவ்வொரு முறையும் வாங்க உட்காந்து பேசுன்னு கூப்பிடுறாருண்ணே.
இங்கே சொன்னதை நீங்கள் அங்கே சொல்லலாம்ல சார். ம்
இங்க என்னன்னா தயாரிப்பாளர் சங்கத்துல நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இவர் வந்தா இப்ப சமீபத்துல கூட ஒரு மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணா பர்டிகுலரா தேனாண்டாள் முரளின்னு ஒருத்தர் வந்து அதை கேன்சல் பண்ணாரு. நான் பேரே சொல்லி சொல்றேன், தேனாண்டாள் முரளி அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணாரு. எதுக்கு அது என்ன ரீசன் சொல்றான்னா, தேட்டர் அசோசியேஷன் எங்களுக்கு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு.
சரி சார், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர் யார் சார்? சுரேஷ் காமாட்சி நீ பாதிக்கப்பட்டார், அந்த மாதிரி நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
அண்ணே சுரேஷ் காமாட்சி உங்களுக்கு தெரியுதுனால தெரியுதுண்ணே,
இல்ல இல்ல சார், அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்களே.
டெய்லி தான் பேசிகிட்டு இருக்கேன்.
இருக்கிறாங்களா? ஏன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்தை விட்டு பாதிக்கப்பட்டவங்களாம் போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க, ஏன் இருக்க மாட்டேன்றீங்க சார்?
அண்ணே இது இது இது
சார் இல்ல இல்ல சார், இருக்கலாம் சார், ஏன் முடியாதுங்க சார்? மற்ற ஊர்ல நடக்குதுன்னா நீங்க இருங்கன்ற பாதிக்கப்பட்டவங்க.
இல்ல அது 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 அதுண்ணே யார் யார் முன்னெடுக்கிறான்னு ஒரு இப்ப வலியவனா தானே இங்க வர்றான். இப்ப நீ இப்ப தம்பி இப்ப நான் இப்ப இவன் இவன் இல்ல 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 என்னை மட்டும் சொல்றேன்.
இல்ல சார், நான் உங்களை மட்டும் சொல்ல சார்.
இப்ப என்ன நான் நான் பேசுறேன், உங்களுக்கு எனக்கு தெரியும், நான் பேசுறேன், என்னால பேச முடியாது.
சார், நடிகர்களுக்கு பிரச்சனைனா நடிகர்கள் நடிகர் பிரச்சனை நடிகர்கள் கொடுக்குறாங்க சார்.
இருப்பா இருப்பா, மோகன் முடிக்கட்டும் மோகன்,
இரு இரு இரு
உங்க சைடுல இருந்து யாருமே குரல் கொடுக்கல
மோகன்
மோகன் மோகன் ஒரு நிமிஷம்
சார்.
இரு மோகன் முடிக்கட்டும், ஒரு நிமிஷம் முடிக்கட்டும்.
ஏன் என்
முடிக்கட்டும், அதுக்கு பதில் சொல்லட்டும்.
நடிகர்.
பிரச்சனை என் பிரச்சனை அதாவதுண்ணே, அது எனக்கு உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட நான் பேசுறேன், எனக்கு வந்து எல்லாரும் தெரியும், திருப்பூர் சுப்பிரமணியன் தெரியும், மன்னார் தெரியும், எல்லாரும் தெரியும், நான் பேசுறேன். இப்ப தம்பி இவன் புதுசா வந்திருக்கான், இப்ப இவன் யார்கிட்ட போய் பேசுவான்னு நினைக்கிறீங்க? அப்படித்தானே இங்க வர்றாங்க, புதுசு புதுசா படம் இருக்கு வர்றாங்க, அவங்க காலியாகி போயிடுறாங்க. தெரிஞ்சாலுங்க எதுக்கு ஒரு பேனர் போடுறோம்னு ஒரு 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 கம்பெனி அட நீ என்னோட பேனர் போட்டு தானே வருது. அப்போ நான் வந்து தப்பான படங்களை உனக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். என்னோட பேனர்ல வந்த படம் ஏதாவது ஒரு படம் நீ தப்பான படம்னு சொல்லு, நான் அந்த இண்டஸ்ட்ரி விட்டே போயிடுறேன். ஓடாம இருந்திருக்கலாம், தப்பான படமா?
இல்ல இது தொடர்ந்துனே போயின்னு இருக்குமே சார், அதுக்கு தான் சொல்றேன், இதுக்கு ஒரு முடிவு காலம் வரணும்னா எல்லாருமே
ஆக்சுவலி
நீங்க பா இப்போ பா நீங்க பாதிக்கப்பட்டவர்கள், நீங்க உங்களை மாதிரி எத்தனையோ தயாரிப்பாளர்கள், நீங்க எல்லாம் ஏன் ஒருங்கிணைந்து ஒரு இது
ஒண்ணா சேரணும். நீங்க எல்லாம் ஒண்ணா சேரணும்.
யார் அதுதானே ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இப்ப எல்லாம் இங்க வந்து வந்து போ அண்ணே
பண்ணக்கூடாது? அது இன்னைக்கு வர வழியே இதோட விட்டு அப்படியே போயிடுறீங்க, அதோட அது மறைக்கப்பட்டுருது.
ஆமாண்ணே, ஒரு அதுதானே. இப்ப நீங்க அந்த அந்த தயாரிப்பாளர்லாம் என்ன ஆகுறாங்கன்னா கடைசியில ஓட்டர்ஸா மாறிடுறாங்கண்ணே. தயாரிப்பாளரா இருந்து ஓட்டர்ஸா மாறுற நிலைமை வந்துடும். என்ன ஆயிருதுன்னா அதுக்கப்புறம் அந்த படத்தை விட்டே போயிடுறாங்க அவங்க. இவ்வளவுதான் சினிமா, இந்த சினிமா வந்து இவ்வளவுதான், நமக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி போயிடுறாங்க.
ஏன் ஏன் சுரேஷ் காமாட்சி
நாளடைவில் அவங்களை எப்ப தேடுவாங்கன்னா இந்த எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போடுறதுக்கு தேடுவாங்கண்ணே.
ஏன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பாளர் சங்கத்துல நிக்க கூடாது எலெக்ஷன்ல?
இது இது சொல்யூஷன் கிடையாது.
நீங்க இப்ப தட்டி கேக்குறீங்களா, உங்களை பார்த்து நிறைய பேர் வரலாம்ல.
நான் நான் இருந்தது நான் நான் இருந்து தானே வெளியே வந்தேன். இப்போ நான் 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 இல்லை தலைவர்கள் வந்து நான் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் இருந்தேன்.
இருந்து வந்தீங்க. இப்போ உங்களுக்கு
நான் நிறைய விஷயங்களை வந்து ஃபைட் பண்ணேன். அங்கே தனஞ்சயன் உட்காந்துக்கிட்டு அதை நடத்த விடலை. அப்போ இது எனக்கு அதில் உடன்பாடுலேயே வெளியே வந்துட்டேன். நான் பேரோட தான் சொல்கிறேன். அங்கே தனஞ்சயனுக்கு புக்கு போடுறது மட்டும்தான் வேலை. அந்த வேலைக்கு நான் போகலை. நான் புக்கு போடுறது என் வேலை இல்லை. அவங்கவுங்க வேலை, பத்திரிக்கையாளர்னா அவங்க வேலையை அவங்க பார்க்கணும், தயாரிப்பாளர்னா என் வேலையை நான் பார்க்கணும். எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கு என்ன இருக்குது? அது எனக்கு உடன்பாடுலேயே தானே வெளியே வந்துட்டேன். நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். நான் அந்த தப்புக்கு நான் உடன்படலை.
இப்போ தமிழ்நாடு தயாரிப்பாளர்
சார், நடிகர்களுக்கான பிரச்சனைகளை நடிகர்கள்லாம் வந்து தீர்த்துக்கிறாங்க சார். ஆனா வந்து நீங்க உங்களோட பிரச்சனை என்னன்னா, லாஸ்டா வந்து நடிகர்களுக்கு வெறும் ரெட் கார்டு கொடுக்க மட்டும் தான் பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு. மத்த எதுக்குமே நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. ஆனா இப்ப இப்ப மட்டும் நீங்க
ஆ அது இப்போ இது இது சொன்னீங்களே, இது நியாயமான விஷயம். அதாவது நீங்கள் ஒவ்வொரு முறையும் இவங்க இவங்க கொடுத்து கார்டு கொடுத்து ரெட் கார்டு போடுறத மட்டும்தான் நாங்கள் ரெட்டு அவருக்கு போட்டால் அவருக்கு அது எப்படி எந்த நடிகருக்கு ரெட்டு போட்டு ஒன்றும் நடக்கலை.
ரெட் கார்டு கொடுக்க மட்டும் தான் சங்கமா இருக்கிறீங்க.
சும்மா செய்தியாக தான் போகும். அன்னைக்கு செய்தியாகும், இவருக்கு ரெட்டு போட்டிருக்கான், அவருக்கு ரெட்டு போட்டிருக்கான்ட்டு. காசு ரியாக்ட் ஒன்றும் நடக்கலை பிரதர், எதுவுமே நடக்கலை.
ஆனா அவங்க சைடுல ரியாக்ஷன் வருது இல்ல சார் உங்ககிட்ட?
சும்மா அதெல்லாம் அன்றைய அன்றைய செய்தி தான்.
கிட்டு நீங்க சொல்லுங்க.
நீங்கள் ஒரு ஒரு அமைப்புன்றது வந்து இந்த தொழிலை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ற பற்றி தானே யோசிக்கணும். நம்ம நம்ம தொழிலில் உள்ள சிக்கல்களை பேசணும் உட்காந்து. அதுக்கு தானே அசோசியேஷன். இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வர்ற காசு இன்னைக்கு உட்காந்து வாங்குறாங்கன்னா எவ்வளோ எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாங்குறான் இந்த காசை உட்காந்து நிற்க அப்போ எவ்வளோ தெளிவாக இருக்காங்க. நம்ம ஏன் அப்படி இல்லைன்னு கேட்குறேன். தொண்ணூறு நாள் பொறுத்து பணம் தருவேன்றான். என்ன காரணத்துக்கு தர்றேன்? படம் நாங்கள் கொடுக்குறோம், நீ தொண்ணூறு நாள் பொறுத்தே எனக்கு பணம் கொடுக்குறேன்ற. கடனுக்கு படம் ஓட்டுறியா? காசு வாங்கி தானே ஓட்டுற. ஏன் அந்த வாரமே கொடு, உன் கமிஷன் எடுத்து கொடுக்க வேண்டியதானே? ஏன் தொண்ணூறு நாள் உனக்கு டைம் தேவைப்படுது? இது யாரு கேட்கணும்? தனி மனிதன் சுரேஷ் காமாட்சி கேட்க முடியாது, அமைப்பு தான் கேட்கணும்.
கிட்டு நீங்க சொல்லுங்க தொடர்ந்து.
ரைட்டு சார், நீங்க உங்க குழந்தை மாதிரி இங்க வாங்க.